என்ன மாறி, எல்லாரும் வந்தாச்சா?
ஐயா எல்லாரும் வந்துட்டாங்க ஐயா.
பாடையை ரெடி பண்ணுங்க.
பண்ணிடுறேன் ஐயா.
ஐயா,
என்ன மாயாண்டி சொல்லுப்பா.
தோட்டத்தில் தண்ணி வச்சிட்டு இருந்தேன், மோட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சுங்க ஐயா.
சரி நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க.
மாறி, தோட்டத்தில் மோட்ரு ஓடலையா?
ஐயா ம்
நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன். நீங்கள் ஆக வேண்டியதை பாருங்க.
சரிங்க ஐயா.
போன தடவை மூக்கைய சாவில் சண்டை வந்த மாதிரி இதுலேயும் சண்டை வந்துடாமல் பார்த்துக்குங்க. நான் வரேன்.
சரிங்க ஐயா. யோ, எனக்கு ஒரு கோட்டர் குடியா.
ஏய் போடா, இப்போ தானே ஒரு குவார்டர் வாங்கிட்டு போனேன்.
நான் எங்கேயா வாங்கினேன்?
குடிச்சிட்டு வந்து மறுபடியும் கேட்குறியா? மண்டையை உடைச்சிருவேன், போடா.
அட போப்பா. ஏய் மச்சான், உள்ளூர்காரன் என்ன அடிச்சிட்டா நீங்க ஜாலியாக சரக்கு அடிச்சிட்டு இருக்கீங்களா?
அவனுங்களுக்கு என்ன திமிரு இருந்தா நம்ம ஊருக்காரன் அடிச்சிருப்பான்.
வாங்கடா, அடிச்சு பாத்திர வேண்டியதான்.
இன்னைக்கு சும்மா விடக்கூடாது, அவனை ஒரு கை பாத்துடணும்.
நம்ம மேல எப்படா கை வைக்கலாம் அவனுங்க?
ஆமாண்ணே, அவனுங்களை விடக்கூடாதுண்ணே.
வா, இன்னைக்கு ஒரு கை பாத்திரலாம்.
பாத்துடலாண்ணே, வாங்கண்ணே.
வாங்கடா, விடக்கூடாது. நம்ம ஒரு அவனுங்க ஒரு ஆள் பாத்திரலாம். வாங்கடா.
ம் சரிண்ணே.
இவனுங்க தான்டா.
ஏய் ஏண்டா சாவு வீட்டில் வந்து தண்ணியை போட்டு சண்டையா போடுறீங்க? போங்கடா போங்க. எவனாவது இங்கே சண்டை போட்டீங்க தொலைச்சிருவேன், தொலைச்சு. எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அது நடந்துருச்சு. சாவு வீட்டில் சண்டை வரதை நிப்பாட்டணும்னா அரசாங்கம் சரக்கு விற்கிறத நிறுத்தணும். அன்னைக்கு தான் இந்த ஊரும் நாடும் நல்லா இருக்க முடியும். சரி சரி, எல்லாரும் வாங்க, ஆக வேண்டியதை பார்ப்போம்.
ஏ, அவங்கள நிக்க சொல்றா.
நில்லுங்கயா, எங்கேயா போறீங்க? உங்க ஊருக்காரங்க போறதான் கம்மா ஓரத்துல பாதை இருக்குல்ல, இது எங்க ஊருக்காக போட்ட ரோடு.
யோ, எந்த ஊரா இருந்தா என்னய்யா, ரோடு அரசாங்கம் தானே போட்டிருக்கு.
யோ, பணத்தை இருக்கீங்க.
நாங்கள் அதை சொல்லலை. நாங்கெல்லாம் மேல் ஜாதி, நீங்கெல்லாம் கீழ் ஜாதி, அதுக்கு தான்ப்பா சொல்கிறோம்.
ஐயா, மேலையும் பார்த்தேன், கீழையும் குனிஞ்சும் பார்த்தேன், கொம்பும் முளைக்கல வாலும் முளைக்கல. அப்புறம் என்னையா மேல் ஜாதி கீழ் ஜாதி, எல்லாம் ஒரு ஜாதி தானையா?
ஏழை பணக்காரன் இங்க ரெண்டு பிரிவுகள் இருக்கு. அந்த காலத்துல ஆட்சி செஞ்ச மன்னர்கள் மிக பெருமையா இந்த உலகமே அவங்கள திரும்பி பார்க்குற அளவுக்கு வாழ்ந்தாங்க, ஆட்சியும் செஞ்சாங்க. நம்ம நாட்டில் பழமை வாய்ந்த கட்டிடக்கலைகள் உள்ள கோயில்கள் நிறைய இருக்கு. அதுல எந்த ஒரு இடத்துலையும் ஜாதின்னு ஒன்று இல்லவே இல்லை. அப்படி ஜாதின்னு ஒன்று இருந்திருந்தா அந்த கல்வெட்டுகள்ல அந்த ஜாதிக்காரன் 500 ரூபாய் கொடுத்தான், இந்த ஜாதிக்காரன் 1000 ரூபாய் கொடுத்தான்னு அதுல இருந்திருக்கும். ஆனா அப்படி எதுவும் அதுல இல்லை. நமக்குள்ள ஒற்றுமை இல்லாம போனதுனால தான் நம்ம ஊர் பஸ்ஸுகளை அவங்க எரிச்சாங்க. அதுவும் வெறும் பஸ்ஸை இல்லை, ஆளுங்களோட. அது மட்டும் இல்லை, பக்கத்தூருக்கு மரம் வெட்ட போன 20 பேரை சுட்டு கொன்னாங்க. பெண்களை கற்பழிச்சாங்க, அப்பாவி மக்களை கொத்து கொத்தா கொன்னாங்க. அப்ப நாம வேடிக்கை தானே பார்த்துக்கிட்டு இருந்தோம். இவனை விட அவன் நல்லவன், அவனை விட இவன் நல்லவன்னு மாத்தி மாத்தி ஓட்ட போட்டோம். யார் ஆட்சிக்கு வந்தாலும் மக்களை தான் முட்டாளாக்குனாங்க. நம்ம வாழ்க்கையில எந்த முன்னேற்றமும் ஏற்படலை. செய்யற தொழிலை வச்சுதான் ஜாதியை பிரிச்சாங்க. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லை. புரிஞ்சுக்காம ஜாதி ஜாதின்னு அடிச்சுக்கிறீங்களே.
மன்னிச்சிருங்கய்யா, இனிமே நம்மள யாராலையும் பிரிக்க முடியாது.
இனியாவது ஜாதி பேரை சொல்லி அடிச்சுக்காம ஒத்துமையா இருங்க.
நம்ம நாட்டாமே சொல்லிட்டாரு, இனிமே நம்ம ஒத்துமையா இருப்போம்.
தூக்குங்கப்பா. எல்லாம் போங்க போங்க, வழி விடுங்க வழி விடுங்க,
எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா.
வழி விடுங்கப்பா.
எல்லாரும் போங்கப்பா. இனிமேல் சாதி பேர் சொல்லி சண்டை போட்டுக்காதீங்க.